ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன் உனக்காக. நம் முன்னே ஒரு நிழல் சென்று கொண்டிருக்கிறது அல்லவா? அது யாருடையது என்று நினைத்திருக்கின்றாய்? அது நம்முடையது அல்ல, சீரடி சாய்பாபா தான். நம் உடம்பில் ஒரு சக்தி தோன்றுகிறது அல்லவா? அது நமது தெம்பு அல்ல, சீரடி சாயப்பா நமக்காக அருளியது. நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறக்கின்றது அல்லவா? அது நம் முயற்சி அல்ல, சீரடி சாயப்பா ஆசீர்வதித்து கொடுத்தது. நமது இன்றைய வாழ்க்கை நம்முடையது அல்ல, சீரடி சாய்பாபாவே நமக்காக வழிகாட்டியது. சீரடி சாய்பாபாவே சரணம் என்று அவருடைய பாதத்தில் தஞ்சமடைந்து விட்டால் அவர் நம் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார். அனைவரிடமும் நாம் அன்பாக பேச வேண்டும். நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவுமே மாறப்போவது கிடையாதே. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி நீ போய்கொண்டே இரு. நீ அதை அடைய நான் உனக்கு துணை இருப்பேன் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்க வேண்டும். இது என்னுடைய, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உன் முன்னேதான் நிழலாக சென்று கொண்டிருக்கிறேன். உன் பின்னாலும் நிழலாக வந்து கொண்டிருப்பேன். உன் இருபுறமும் நான் வந்து கொண்டே இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னோக்கி சென்று கொண்டே இரு. நல்லவர்கள் என்றும் தோற்பது கிடையாது. நீ என்னுடைய செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. அதனால் நீ எதிலும் தோற்கப் போவதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. நீ என்னை நம்பி என் கரம் பிடித்து விட்டாய், என் பாதம் தொட்டு விட்டாய், என் பக்தனாகி விட்டாய், நீ என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டு ஏறும், வந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நான் உனக்கு பல முறை சொல்லிவிட்டேன். உனக்கு கவசமாக நான்கு புறமும் நான் இருக்கின்றேன். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கையாகிவிடாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது நீ என்ற உறுதி உனக்குள்ளே இருக்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அதை உன்னை தீண்டாது. நான் தீண்டவும் விடமாட்டேன். என் மேல் நம்பிக்கை கொள். உன் பிரார்த்தனைக்கான பதில்கள் விரைவாகவே கிடைக்கும். நல்லது நடக்கும். நேற்று நடந்தது அதிலிருந்து நீ உன்னால் மீள வர முடியவில்லை என்று எனக்கு தெரியும். நேற்று நடந்ததிலிருந்து கவனத்தை நீ சிதற விடாதே. இன்று நடப்பவையில் மட்டுமே உன்னுடைய கவனம் இருக்கட்டும். நாளை நடக்கப் போவது எல்லாம் நலத்துடனும் வளத்துடனும் நன்றாக இருக்கும் என்று என் மீது நம்பிக்கை கொள். அறம் தவறாது என்னுடைய வழியில் செல். அப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையுமே நான் பார்த்து கொள்கின்றேன். எந்த வகையிலும் உன்னை நன்மை நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். எந்த வகையிலும் தீமை உன்னை நெருங்காதபடி நான் பார்த்து கொள்கிறேன். அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது. நீண்ட நேரமாக உனக்காகவே அது காத்து கொண்டிருக்கிறது. நல்ல செய்தியோடு உன் வீடு தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே.
கண்டதுமே அதை நீ இருக்க பிடித்துக்கொள். நல்ல விஷயங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. நல்ல பலன் உன்னை நிச்சயம் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லது நடக்கப் போகிறது.